தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஊடக தீர்வுகளை எதிர்கொள்ள புதுமையான ஹஜ் அண்ட் உம்ரா மீடியாதான் திட்டத்தை சவுதி அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. துருக்கிய பள்ளிகளின் பூகம்பத்தை தாங்கும் திறனை மேம்படுத்த சவுதி நிதியம் கடன்களை வழங்குகிறது. துர்க்மெனிஸ்தானில் இருந்து வந்த தொடக்க விமானத்தை கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் வரவேற்றது. பன்னாட்டு நிறுவனங்களுக்கு 30 ஆண்டுகால வருமான வரி விலக்குக்கான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் வெளியீடு.
விரிவான செய்திகள்.
ஊடகத்துறை அமைச்சகத்தின் அரசாங்க தகவல் தொடர்பு மையம் ஹஜ் மற்றும் உம்ரா கவரேஜ் தொடர்பான ஊடகத்துறையில் உள்ள சவால்களை எதிர்கொள்ள புதுமையான யோசனைகள் மற்றும் தீர்வுகளை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட பயண அனுபவ திட்டத்துடன் இணைந்து ஹஜ் அண்ட் உம்ரா மீடியாதான் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளது. மீடியாதான் mediathon.media.gov.sa என்ற போர்ட்டல் மூலம் பங்கேற்க அழைக்கிறது. பெருநிறுவன தகவல் தொடர்புகளில் பங்குதாரர்களுடன் ஒத்துழைப்பதன் மூலம் ஹஜ் மற்றும் உம்ராவின் ஊடக கவரேஜின் தரத்தை மேம்படுத்துதல், முக்கிய மத நிகழ்வுகளின் ஊடக பிரதிநிதித்துவத்தை மேம்படுத்த புதுமையான ஊடக யோசனைகள் மற்றும் திட்டங்களை ஊக்குவித்தலை இது நோக்கமாக கொண்டுள்ளது. Saudi Fund for Development CEO Sultan Al மர்ஷதுடன் துருக்கிய கருவூல மற்றும் நிதி துணை அமைச்சர் உஸ்மான் செலிக் துருக்கிய பொதுப் பள்ளிகளில் பூகம்ப பாதுகாப்பை மேம்படுத்த $55 மில்லியன் கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். துருக்கி முழுவதும் உள்ள பல பள்ளிகளுக்கு நிலநடுக்க அபாயத்தை குறைப்பதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி ஃபண்ட் ஃபார் டெவலப்மெண்ட் வாரிய தலைவர் அஹ்மது அல் காத்திப் மற்றும் துருக்கிய நிதியமைச்சர் மெஹ்மத் சிம்செக் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். 55,000 சதுர மீட்டருக்கு மேல் உள்ள 5 அரசு பள்ளிகளை புதுப்பிப்பதற்கும் நிலநடுக்க சேதத்தை தடுப்பதற்கான உபகரணங்களை வாங்குவதற்கும் இந்த கடன் நிதியளிக்கப்படும். 1979 முதல் இந்த முயற்சியானது பல துறைகளில் 9 திட்டங்களுக்கு நிதியளித்துள்ளது. மொத்த கடன்கள் சுமார் $300 மில்லியன் என்பது குறிப்பிடத்தக்கது. 279 பயணிகளுடன் துர்க்மெனிஸ்தானின் அஷ்கபாத்தில் இருந்து வந்த தனது முதல் நேரடி விமானத்தை கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் பெற்றது. துர்க்மென் தூதர் ஓராஸ் முகமது சாரியேவ், சிவில் ஏவியேஷன் பொது ஆணையத்தின் தலைவரின் ஆலோசகர் சுலைமான் அல்பாசம் மற்றும் செயல்பாட்டுத்துறை தலைவர்கள் பலர் முன்னிலையில் இது கொண்டாடப்பட்டது. இந்த முன்முயற்சியானது பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதையும் 150 சர்வதேச இடங்களுக்கு விமான நிலையத்தை இணைக்கும் தேசிய விமான பிரிவுகளின் இலக்குகளுக்கு பங்களிப்பதையும் மற்றும் 2030க்குள் 114 மில்லியன் பயணிகளுக்கு இடமளிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
புதிதாக நிறுவப்பட்ட அஷ்கபாத் பாதை வாரத்திற்கு 3 முறை இயக்கப்படுகிறது. இது ஹஜ், உம்ரா மற்றும் சுற்றுலா பயணிகளின் பயணத்தை எளிதாக்குகிறது. சவுதி அரேபியாவிற்கும் துர்க்மெனிஸ்தானுக்கும் இடையே நட்புறவை வளர்க்கிறது. கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் 2023 42.7 மில்லியன் பயணிகளுக்கு சேவை செய்தது. இது 2022 விட 36% அதிகரித்த விமான நிலையத்தில் வருடாந்திர பயணிகள் போக்குவரத்தில் ஒரு புதிய சாதனையை ஏற்படுத்தியது. சவுதி அரேபியாவின் அதிகாரப்பூர்வ உம்மல் குரா வர்த்தமானி பன்னாட்டு நிறுவனங்கள் தங்கள் உள்ளூர் தலைமையகத்தை சவுதி அரேபியாவுக்கு மாற்றிய பிறகு 30 ஆண்டு வருமான வரி விலக்கு பெற தகுதியுடைய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை வெளியிட்டது. டிசம்பர் 2023 சவுதி அரேபியா எல்லைகளுக்குள் தங்கள் உள்ளூர் தலைமையகத்தை நிறுவ வெளிநாட்டு நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக தாராளமான வரி ஊக்கத் திட்டத்தை வெளியிட்டது. இந்த ஊக்கத்தொகை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு 0% வருமான வரி விகிதத்தை வழங்குகிறது மற்றும் 30 ஆண்டுகளுக்கு பிடித்தம் செய்யும் வரிகள் நிறுவனங்கள் தங்கள் பிராந்திய தலைமையக உரிமத்தை பெற்றவுடன் கிடைக்கும். மேலும் வரி விதிகள் அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்பட்ட தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். முதலீட்டு அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் உள்ளூர் தலைமையகத்திற்கு தகுதி வாய்ந்த வருமானத்தின் மீது 0% வீதத்தில் வருமான வரி ஈவுத்தொகையின் அடிப்படையில் உள்ளூர் தலைமையகத்தில் வசிக்காத நபர்களுக்கு செலுத்தும் தொகைக்கு 0% விகிதத்தில் வரி பிடித்தம், தொடர்புடைய நபர்களுக்கு பணம் செலுத்துதல், உள்ளூர் தலைமையகத்தின் செயல்பாட்டிற்கு தேவையான சேவைகளுக்கு தொடர்பில்லாத நபர்களுக்கு பணம் செலுத்துதல் போன்ற பின்வரும் வரிச்சலுகைகள் வழங்கப்படும் என்று விதிமுறைகளின் பிரிவு 3 கூறுகிறது. விதிமுறைகளின் 4வது பிரிவின்படி மேலே குறிப்பிட்டுள்ள வரிச்சலுகைகள் புதுப்பித்தலுக்கு உட்பட்டு 30 ஆண்டுகளுக்கு முதலீட்டு அமைச்சகத்தால் தகுதி வாய்ந்த நடவடிக்கைகளில் உள்ளூர் தலைமையகத்திற்கு வழங்கப்படுகின்றன. உண்மையான பொருளாதார தேவைகளை பொறுத்தவரை முதலீட்டு அமைச்சகத்தால் நிர்ணயிக்கப்பட்ட தகுதி தரங்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் உள்ளூர் தலைமையகம் உண்மையான பொருளாதார தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று விதிமுறைகளின் பிரிவு 5 குறிப்பிடுகிறது. உள்ளூர் தலைமையகம் தனது நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான சவுதி அரேபியாவின் செயல்பாட்டு செலவுகளையும் சந்திக்க வேண்டும். சவுதி அரேபியாவில் அங்கீகரிக்கப்பட்ட நடவடிக்கைகளிலிருந்து வருவாயை உருவாக்க வேண்டும் மற்றும் சவுதி அரேபியாவில் வசிக்கும் ஒரு இயக்குநராவது இருக்க வேண்டும். உள்ளூர் தலைமையகத்தின் செயல்பாடுகளுக்கு ஏற்ப வரி ஆண்டில் போதுமான எண்ணிக்கையிலான முழுநேர ஊழியர்களை கொண்டிருக்க வேண்டும். ஊழியர்கள் தங்கள் பணிகளையும் பொறுப்புகளையும் செய்ய அவர்களுக்கு தேவையான அறிவும் அனுபவமும் இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட வரி மற்றும் ஜகாத் விதிமுறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள நடைமுறைகளின்படி உள்ளூர் தலைமையகம் ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையத்தில் பதிவு செய்ய வேண்டியதன் அவசியத்தின் விதிகள் வலியுறுத்துகின்றன. பதிவுகளை பொறுத்தவரை உள்ளூர் தலைமையகம் அதன் உரிமத்தின் காலம் முழுவதும் ஒவ்வொரு வரி ஆண்டுக்கான உரிமத்தை பெற்ற தேதியிலிருந்து தொடங்கும் பகுதி வரி ஆண்டு உட்பட அந்த நிறுவனத்திற்கான வரி ஆண்டின் கடைசி நாள் வரை கணக்குகளை தயாரித்து பராமரிக்க வேண்டும்.
உள்ளூர் தலைமையகம் வரி மற்றும் ஜக்காத் விதிமுறைகளின் தேவைகளுக்கு இணங்கவில்லை என்றால் அபராதங்கள் விதிக்கப்படும் என்றும் விதிமுறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிமம் செல்லுபடியாகும் காலத்தில் உள்ளூர் தலைமையகம் உண்மையான பொருளாதார தேவைகள் எதையும் பூர்த்தி செய்யவில்லை என்றால் அதிகாரம் அதன் மீறல் குறித்து தலைமையகத்திற்கு அறிவித்து அதற்கு சரியான காலத்தை அறிவிப்பின் தேதியிலிருந்து 90 நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என்றும் வரி விதிகளில் உள்ள அபராதங்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் இருக்கும் விதிமுறைகள் குறிப்பிடுகிறது. திருத்தம் தோல்வியுற்றால் சவுதி ரியால் 1,00,000 அபராதம் விதிப்பது அபராதம் விதிக்கப்பட்ட நாளிலிருந்து 90 நாட்களுக்குள் மீறல் சரி செய்யப்பட வேண்டும். செய்யப்படாவிட்டால் அல்லது அபராதம் விதிக்கப்பட்ட நாளிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் பிராந்திய தலைமையகம் அதே மீறலை மீண்டும் செய்தால் சவுதி ரியால் 4,00,000 அபராதம் விதிக்கப்படும். அபராதம் விதித்த பிறகும் மீறல் தொடர்ந்தால் ஜக்காத் வரி மற்றும் சுங்க ஆணையம் முதலீட்டு அமைச்சகத்துடன் ஒருங்கிணைந்து வரி சலுகைகளை நிறுத்தி வைக்க உரிமை உண்டு. மேலும் உள்ளூர் தலைமையகம் வேண்டுமென்றே தவறான தகவல் அல்லது அறிவிப்புகளை ஆணையத்திடம் சமர்ப்பித்தால் முதலீட்டு அமைச்சகத்தால் தகுதியற்ற மற்றும் உரிமம் பெறாத நடவடிக்கைகளில் பிறர் வரிச்சலுகைகளை பயன்படுத்தி பயனடைய அல்லது அவர்களுக்கு உதவுவதற்காக வரிச்சலுகைகளை தவறாக பயன்படுத்தினால் அதிகாரம் அமைச்சகத்துடன் ஒருங்கிணைந்து பின்வரும் நிகழ்வுகளில் ஏதேனும் ஒன்றில் உள்ளூர் தலைமையகத்திற்கான வரிச்சலுகைகளை ரத்து செய்யலாம். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.14. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 83.36. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.02. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 312.60. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 232 ரியால்கள், ஒரு பவுன் 1856 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 5720 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 45,760க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.